எல்லாருக்கும் வணக்கங்க. ரேஷன் கடைக்கும் டெய்லர் கடைக்கும் போக வேண்டியது இருந்தது. அதனால வந்து நான் கிளம்பிட்டேன். நான் போட்டிருக்கிற டாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பியூர் காட்டனுங்க. அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. Sunday Shopping அப்படிங்கிறதுலேருந்து பிரஜுல் பிராண்ட்லேருந்து இந்த டாப்ஸ் ரெண்டும் வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டுமே அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. டாப்ஸ் எல்லாமே டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இவங்கக்கிட்ட சுடிதார் கட் நைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. பார்க்கறக்கு நைட்டினே சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இப்போ நான் போட்டிருக்கிற நைட்டி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பிரஜுல் பிராண்டுங்க. ஃபோர் எக்ஸ்எல் வரைக்குமே நைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. நைட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. நைட்டின்னு சொல்லவே முடியாது, அந்த அளவு சூப்பராக பியூர் காட்டனில் இருக்குது. அதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இது வந்து ஷாலோட வருதுங்க. மேட்சிங் ஷாலோட வருது. வித் ஷால், வித்தவுட் ஷால் ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே சூப்பரான காட்டனுங்க. அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. என்னோடய பழைய நைட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரஜுல் பிராண்டுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக இந்த பிரஜுல் பிராண்ட் யூஸ் பண்ணுறேன். அவ்வளோ ஒரு சூப்பரான ப்ராடக்ட்ஸுங்க. டைமுக்கு டெலிவரி, குயிக் ரெஸ்பான்ஸ் எல்லாமே இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டினே சொல்லலாங்க. ரெடிமேட் சுடிதாரும் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. Readymade churidar with lining, without lining ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. வித் லைனிங் வந்து சிக்ஸ் சிக்ஸ்டிக்கும் வித்தவுட் லைனிங் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கும் இவங்க கொடுக்குறாங்க. அது இல்லாமல் பியூர் காட்டனில் அன்ஸ்டிச்சுடு சுடிதார் மெட்டீரியல் வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வெளியில் போய் என்னால் வேலை பார்க்க முடியாது, ஆனால் நானும் இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற பெண்களுக்கு இந்த Sunday Shopping ஒரு கரெக்டான சாய்ஸாக இருக்குங்க. இவங்க ரீட்டைலருக்கு ப பல்காக எடுக்கும்போது நிறையா வந்து டிஸ்கவுண்ட்ஸ் அண்ட் ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரீட்டைலருக்கு தனியாக குரூப் ஸ்டார்ட் பண்ணி அதில் வந்து அப்பப்போ அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கலெக்ஷன்ஸ் வந்து மந்த்லி ஒன்ஸ் புதுசு புதுசாக மாற்றிக்கிட்டே இருக்காங்க. இவங்க டே டு டே அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேண்ட் ஸ்டாக்ஸ் வச்சுருக்கிறதுனால உடனுக்குடனே உங்களுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் உங்களை வந்து சேர்ந்துருங்க. ரீசெலருக்கு சடன் ஆஃபர்ஸ் அண்ட் நல்ல ஒரு சப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க. இப்படி ஒரு தெளிவாக எல்லா விளக்கம் கொடுக்குற ஒரு ஹோல்சேலர் வந்து நீங்கள் பார்க்கவே முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான ஹோல்சேலர் இந்த சண்டே ஷாப்பிங்க. இவங்க இது மட்டும் இல்லாமல் ஒரு பீஸ் வாங்குகிற கஸ்டமர்கிட்டையும் சரி, அவங்கள சைஸில் இருந்து அவங்கக்கிட்ட மெட்டீரியல் இருந்து அவ்வளோ தூரம் தெளிவாக விளக்கம் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த பீஸை வந்து நமக்கு கொரியர் பண்ணி விடுவாங்க. ரொம்பவே குயிக்கான ரெஸ்பான்ஸ். அதே சமயம் ஒன் டேலேயே டிஸ்பேட்ச் ஆயிடுது. டைம் இந்த பிராண்ட் யூஸ் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேறு எந்த பிராண்டும் பிடிக்காதுங்க. இது அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். எனி என்கொயரிஸ்க்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்ககிட்ட இருந்து குயிக்கான ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.